ஓர் உணவு மேசையின் அடக்கவிலை ரூ. 8,400. A என்பவர் இம்மேசையை 10 மாதத்தவணைகளில் பெற நினைக்கிறார். அவரது மாதத் தவணை ரூ. 875 எனில் வட்டி வீதம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிறாங்க. இதில் எந்த தனி வட்டியாக கூட்டு வட்டியான்னு கொடுக்கலன்னா இது தனி வட்டின்னு தான் எடுத்துக்கணும். ஓகேவா? தனி வட்டிக்கு ஃபார்முலா என்ன? Simple interest SI equal to PNR by 100. Principal கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க. பிரின்சிபல் எவ்வளோ? ரூ. 8,400. என் கொடுத்துருக்காங்களா? நம்பர் ஆஃப் இயர்ஸு மாதங்களில் கொடுத்துருக்காங்க. 10 மாத தவணை. அதை ஆண்டுகளை மாற்றினா 10/12 அப்படின்னு போடணும். 10/12 ஆண்டுகள். ஓகேவா? அடுத்தது வட்டி ஆறு கொடுத்துக்குறாங்களா? இல்லை, ஆறு தான் கண்டுபிடிக்கணும். அப்புறம் 875 அது என்னன்னு பார்த்தோன்னா அவரது மாதத்தவணை 875 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அவர் எவ்வளோ கட்டிக்கிறாங்கன்னா 875 ரூபான்னு 10 மாதம் கட்டிக்கிறாங்க. 10 மாதம் கட்டினா 8,750. இதுதான் டோட்டல் அமௌண்ட்டு ஏ. அமௌண்ட்டுன்னா எவ்வளோன்னா amount equal to principal plus வட்டி ரெண்டுத்தையும் கூட்டினா தான் அமௌண்ட்டு. அமௌண்ட்டு 8,750, பிரின்சிபல் 8,400 ப்ளஸ்ஸு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அந்த பக்கம் இது இந்த பக்கம் வந்துச்சுன்னா 8,750இல் 8,400 போயிடுச்சுன்னா மிச்சம் 350 ரூபா வரும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 350. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபாலோ என்ன சொல்லிட்டேன்னா பிஎன்ஆர் பை 100 எவ்வளோனா 350. Principal 8,400, number of years 10/12, 6 கண்டுபிடிக்கணும். இப்போ அடிச்சு சிம்பிள் பண்ணுமா? இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல், இந்த ஒரு ஜீரோவும் அந்த ஒரு ஜீரோவும் கேன்சல். இங்கே 12 மேலே 84. இது ரெண்டு எப்படி அடிக்கணும்னா நாலாவது அடிப்போம். 4 3 12. இதை நாலால் அடிச்சா 2 4 8, மிச்சம் நாலுக்குதா ஒரு நாள் 4. மூணால் அடித்தா 3 7 21. இந்த ஏயும் இந்த 35 வச்சா 5. அப்போ ஆறோட வேல்யூ 5%. அப்போ இந்த வினாக்கான விடை 5%.